இப்போ 2 உருளைக்கிழங்கு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை குக்கரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் 2-3 சின்ன வெங்காயம் இடித்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. 2-3 பூண்டு இடித்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, தக்காளி, வெங்காயம், இல்லை 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவைக்கு. இப்போ இது நம்ம உருளைக்கிழங்கு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இல்லை 2-3 கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து அப்புறம் டக்குன்னு ஈஸியாக காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு கிரேவி சைடிஷ்ஷு, சப்பாத்திக்கு அப்பத்துக்கு இந்த மாதிரி கிரேவி செய்யணும். டக்குன்னு ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் இந்த மாதிரி ஒரு கிரேவி செய்யலாங்க குக்கரில் ஈஸியாக. இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்குங்க. சோம்பு பொரிஞ்சதும் இப்போ நான் பொடியெலாம் எடுத்துருக்கேங்க. மட்டன் மசாலா எடுத்திருக்கேன், மிளகாய் பொடி, கரம் மசாலா பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி. அதை சேர்த்துட்டு நம்ம கருகிராமல் கலந்து விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு தான் நம்ம வேக விட்டுருக்கோம். இப்போ ரெண்டாவது பார்த்துட்டு நம்ம செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அந்த உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம். ஹை ஃப்ளேமில் 2 நிமிஷம் கொதிக்க விட்டாச்சுங்க. இப்போ சிம்மில் போட்டுக்கலாம். உப்பு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம 2 நிமிஷம் சிம்மில் போட்டுக்கலாம்.
இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம மல்லியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது கொஞ்சம் இன்னும் திக்காக வச்சுனாலும் வச்சுக்கலாங்க. ஆனால் இதுவே நமக்கு இந்த அளவுக்குனாலும் வேணுங்க. இது சப்பாத்திக்கு, அப்பத்துக்கு, தோசைக்கு, பூரிக்கு எல்லாத்துக்குமே இந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ஒரு சட்டுன்னு காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி ஈஸியாக ஒரு குக்கரில் ஒரு கிரேவி செஞ்சு தொட்டு சாப்பிட்லாங்க. அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வேலைக்கு போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கிரேவி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. டக்குன்னு வைக்கணும்னா இந்த கிரேவி ரொம்பவே ஒரு குக்கரில் வச்சு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உள்ளே போய் பாருங்கள், நிறைய வீடியோ போட்டிருக்கேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.